அனைவருக்கும் வணக்கம். போட்டிருக்கிற ஜென்னு பாருங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. எஃப்சி முடிஞ்சு ஒரு பத்து பாஞ்சு நாள் தான் ஆச்சுங்க. A C, power steering, power window, central lock, நாலு அலாய் வீலு எல்லாமே இருக்குங்க. நல்ல செட்டு, ஸ்பீக்கரு, லெதரு மேட்டு எல்லாமே இருக்குங்க. இன்ஜினும் நல்லா இருக்குது. எல்பிஜி கேஸ் போட்டிருக்குங்க. என்ன என்டாஸ் பண்ணல, ரவுண்ட் டேங்குங்க. மற்றபடி வண்டி எல்லாம் சுத்தமாக இருக்குங்க. பெயிண்ட்டு மட்டும் கொஞ்சம் ஃபேடாக இருக்குங்க. அது பானாட்டு மேல் டாப்புங்க. மற்ற பிறகு எல்லாம் நல்லா இருக்குதுங்க. பாருங்கள், கஸ்டமர் வண்டி, கஸ்டமர் கேட்குற விலை ஒன்று இருபது. கொஞ்சம் அர்ஜென்ட்டு, அனுசரித்து கொடுத்துருவாருங்க. எதுக்கு யாருக்காவது ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க, பேசிக்கலாம். ஒன்று இருபது விலை சொல்கிற அப்படிங்க. எதை பேசுனா உட்காந்து பேசுனா அனுசரித்து முடிக்கலாங்க. யாருக்காவது ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க, பேசிக்கலாம்.